வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு அருள்மிகு வரசித்தி விநாயகர் கோயில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அரசமரம் தெருவில் உள்ள அருள்மிகு வரசித்தி விநாயகர் கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா நடத்தப்பட்டது. கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு திரவியங்கள் மூலம் முதல் மற்றும் இரண்டாம் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபூஜை, கணபதி பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தம்பதியர் பூஜைகளுடன் மூன்றாம் கால சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோயில் கோபுர கலசங்கள் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
அரோகரா அவசரப்படாத, அரோகரா அரோகரா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் போலும் நம் கரம் ஏற்றனை அந்தில் மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து சிவன் சேவடி போற்றி போற்றி. எல்லாம் வல்ல விக்னேஷ பெருமானே போற்றி, சகலமும் போற்றி.
அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் விநாயகருக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் சேத்துப்பட்டு டவுன் பஞ்சாயத்து சேர்மன் சுதா முருகன், திமுக நகர செயலாளரும் மன்ற மூத்த உறுப்பினருமான முருகன், கவுன்சிலர் கனகா ராஜேஷ்குமார், சுக்குகுமார், மங்களம் ரமேஷ், ஜெயந்தி ராமகிருஷ்ணன், சரவணன், கதிரவன், ரமேஷ் மற்றும் சேத்துப்பட்டு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு வரசித்தி விநாயகரை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை விழா குழுவினர், பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.